திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நேற்று திருநாட்டுச் சிறப்பு. நாடு என்றாலே சோழ நாடு. ஒரு நாட்டிற்கு பெரிய ஆபரணம் போட்டார் போல அமைந்தால் போல அணிந்திருக்கக்கூடிய காவிரியினுடைய புகழையெல்லாம் எண்ணி இப்போது திருநகரச் சிறப்பு. அது என்ன திருநகரம்? நகரம்னாலே சோழ நாடுகளே ரொம்ப பழமையான நகரம் அது. அது மட்டுமல்ல, திருமகள் வழிபட்ட தலம் உடைய வீதிவிடங்க பெருமான் தியாகராஜ பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவாரூர். திருவாரூர் தான் திருநகரம். அதனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்றார். வேத ஒளி, வீணை ஒளி, வாத்தியம், கீதம், ஆடல் பாடல், மண்டபங்களும் சூளிகைகளும் வாயில்களும் அப்படியெல்லாம் சிறந்திருக்கக்கூடிய இடத்திலே பதியிலார் மரபு அப்படின்னு சொன்னா, பதியிலார் மரபுல வந்தவங்க தான் அந்த உருத்திர கணிகையார் மரபிலே தோன்றியவர் தான் பரவையார். பரவையாருடைய மாளிகைகளும் அவ்வாறு அங்கே அங்காங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும்போது இந்த பரவையாருடைய மாளிகைகளும் இருக்கு. அந்த பதியிலார் வரலாறுனா அவருக்கு சிவபெருமானுக்கு மேலே ஒரு தெய்வம் இல்லை, வேற யாருமே வணங்கவே மாட்டாங்க சுவாமி தவிர வேறு ஒரு, ஏன்னா அதற்கு மேலே ஒரு தலைவர் இல்லை அப்படின்ற தெளிவுடையவர்கள். அது அவங்க தான் பதியிலார் மரபு. அந்த மரபிலே தோன்றினவங்க தான் பரவையார். அணிநிதை கமலி நீண்டி இருவர்பால் அங்கே கொண்ட மையல் அதிலே இங்க பரவையாராக தோன்றினார் கமலினியார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நகரம். இந்த நகரத்தினுடைய பெருமையை சொல்றார். அனபாய சோழனுடைய முன்னோர்கள் பல காலத்துக்கு முன்னால மனு, அந்த மனுநீதி சோழன் இந்த இடத்திலே ஆட்சி பண்ணியிருக்காரு. அவர் மிகச்சிறந்த நீதி நெறியோடு மக்களுக்கு இன்பங்களை தவிர துன்பங்களே கொடுக்காமல் தன்னாலும் தன் பரிசனத்தாலும் தான் உறவுக்காரங்களாலேயோ மந்திரிகளாலேயோ ஒரு துன்பமும் வராம அப்படி ஒரு சிறப்பாக ஆட்சி பண்றார். அது மட்டுமன்று பக்திக்கு முதலிடம் கொடுத்து தியாகராச பெருமானுடைய திருக்கோயிலை நித்தியப்படி விளக்கரித்தல் எல்லா சிறப்பாக செய்து வருகிறார். அவ்வாறு வரும்போது இவருடைய அறத்தை செயலை உலகுக்கு தெரிவிக்க சிவபெருமான் என்ன பண்ண, அறமே வடிவான அறக்கடவுளை பசுவாக்கி அனுப்புகிறார். பசுவாக எல்லாம் ஈரேழு உலகமும் உன் பெருமை உணரச் செய்தோம். இதுக்கு தான் சுவாமி உடனே அவர் சோதிக்கிறாரு அதெல்லாம் சொல்லக்கூடாது. சுவாமி செய்யக்கூடியது எல்லாமே அவன் செயல் என்றும் எனக்கு இனியவாம். அது சொல்றதுக்கே முதல்ல ஆழ்ந்த பக்தி இல்லைன்னா அது முடியாது. உடனே சுவாமி என்ன பண்றாருன்னா அப்படியே அறக்கடவுளே பசுவாக வருகிறார். இவ்வாறு வரும்போது நம்முடைய மனுநீதி சோழனுக்கு ரொம்ப தவமே வடிவாக ஒரு மகன் பிறக்கிறாரு. மகன் நல்ல ரொம்ப சிறப்பான கலைகளும் பக்தியும் எல்லாம் நல்லா அற்புதமாக அப்பாவுக்கு அப்படி பிள்ளையா வளர்ற.
அதை ரொம்ப அற்புதமாக சொல்றாருங்க. அவர் அப்படி வளர்ந்து வருகின்றாராம். அது வந்து உதய சூரியன் என்ற வார்த்தை வந்து தமிழ் இல்லைங்க, வளர் இளம் பருதி, வளர் இளம் பருதி, இதுதான் தமிழ். அதை சேக்கிழார் பெருமான் அந்த வார்த்தையை கொடுக்குறார். பின்னால் வரும்போது அது உதயசூரியன் சொல்லிட்டு பல பேர் பொருள் சொல்றாங்க. அது தமிழுக்கு சமஸ்கிருதத்தை பொருள் சொல்லிட்டோம் பாருங்க. அப்படி வரக்கூடியவனாக அந்த இளைய இளவரசன் வர்றாரு. இளவரசன் தேர் போட்டு அப்படி போகிறார். அந்த இது வந்து மன்னர்களே போகக்கூடிய இடம், நல்லா குறிப்பு. ஏனென்றால் மன்னர்களுடைய வீதியிலே பசு போனது தவறே தவிர மன்னன் தேர்ப்ப போட்டுனது தப்பு இல்லை. ஆனாலும் பாருங்க, ஒரு கன்று, பசுவும் கன்று வர கன்று துள்ளி குதிச்சு அந்த சக்கரத்துல போய் விழுந்துடுச்சு. அப்படியே வானுலகம் சென்றுச்சு. அந்த உயிர் வானுலகம் போய் உடனே இந்த பசு என்ன பண்ணுது, அந்த மணியை போய் அடிக்குதான். சுவாமி அது அரண்மனையினுடைய வாயிலில் இருக்கக்கூடிய மணியா, அது தூங்கிய மணியா அது பேர். ஏன்னா ஒருத்தன் கூட அடிக்கல. என்றைக்கு அந்த மணி அடிச்சுட்டா ராஜா உடனே வெளியே வந்துடுவார். ஏதோ ஒரு இன்னல் யாருக்கு என்ன விஷயம்னு. ஆனா இதுவரையிலும் மக்களுக்கு ஒரே ஒரு தீங்கு கூட நடக்கலை. அதனால அந்த மணி ஓசை அடிக்கப்படாம இருந்தது. அதுதான் அது பேர் தூங்கிய மணி. தூங்கியே தூங்கி போச்சு. இந்த பல பேர் பார்த்தீங்கன்னா பசுவை வந்து வாயில கவியபடி இந்த மணி அடிக்கிற மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. அது தவறு. சேக்கிழார் பெருமான் பார்த்தீங்கன்னா தன் கொம்புல தான் அந்த மணியை போய் அப்படியே ஆட்டுது. அது கொம்புல ஆட்டுது. பசு போய் இந்த மாதிரி கன்று விழுந்தோடனே அதுக்கு மனசு துயரம் தாங்க மாட்டாம அழுது விழுது எழுந்து போய் இந்த ஆய்வு மணியை போய் அடிக்குது. தூங்கிய மணியை போய் அடி கொம்புல அப்படியே ஆட்டுது. மணி அடிக்க சத்தம் கேட்டோம்னா ஐயோ பழிபாவம் வந்துருச்சே, மன்னர் பாருங்க எப்படிப்பட்ட மன்னர்னு பாருங்க, யாருக்கு எந்த துன்பம் வந்ததோ என்னவோன்னு பதறிட்டு வராரு. எல்லாரும் வணங்குறாங்க, இதை பத்தி இல்லை, அவர் நேராக வர வந்து பார்த்தோடனே பசு வந்து இந்த மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்கே சொன்னாங்க. இந்த மந்திரிகள்லாம் நுட்பமானவங்க. உடனே இந்த விஷயத்த மந்திரிங்கெல்லாம் அப்படி கையில் வச்சுருக்காங்க. நடந்த நிமிஷம் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு விஷயம். அப்போ நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணி சார். அவர் ஒத்துக்கவே மாட்டேன்ட்டார். யாரு? மனு. அதெல்லாம் தவறு, நீங்கள் சொல்வது தவறு, இது நீதி அல்ல, அதற்கு ஆன நீதி இது அல்ல அப்படின்னு சொல்லி அந்த பசுவுக்கு சரியான ஒரு தீர்ப்பு நம்ம வழங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி தன் கன்ற தன் மகன் தேர்ப்பா சக்கரத்தில் இட்டானோ அதுபோல என் மகனை தேர்ப்பாயில இழுங்க அப்படின்னு சொல்லிட்டார். தேர் சக்கரத்தில் மேலே விடுங்கன்றார். உடனே மந்திரியை கூப்பிட்டார். மந்திரி நீ தான் பண்ணணும் போ. உடனே மந்திரி என்ன பண்றாருன்னா, நான் சூசை உயிர் துறந்து வான விண்ணுக்கு போயிட்டார். அவர் தான் உயிரை திறந்துட்டார்.
ஏன்னா ராஜாவுடைய கட்டளையை மறுக்க முடியாது. ஏன்னா ராஜா வந்து எப்படின்னா வேந்தன் அல்லவா, பயத்தினால அல்ல அன்பினால. அவன் அவன் அறமே வடிவானவர்கள் எப்படி அன்பு வச்சிருந்திருப்பாங்க. ஐயா சொல்லி கேட்கலையா, நம்ம இனிமே உயிரோட வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் துறந்து உயிரை துறந்துட்டார். அப்புறம் உடனே என்ன பண்றாருன்னா வேந்தன், சரி நம் தானே போய் தன் மகனே, ஒரே மகன் பாருங்க, ஒரு பிள்ளைங்க, ஒரே பிள்ளை. சில பேர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க என்னங்க, ஒரு கன்று போனால் போயிட்டு போகுது, அது எதுக்குங்க பிள்ளைய போய் நான் பைத்தியமையா இருந்தாலும் அப்படின்றான். அதான் எவ்வுயிரும் தன்னுயிர் போல் நினைச்ச நாடு அது. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் எத்தனையோ பல லட்சங்களை வந்து வெட்டி குவிக்கலைங்க. மிகப்பெரிய ஒரு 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 நம்ப மாட்டீங்க, பத்தில் எங்கள் சென்னையில் ஒரே நாளுக்கு குறைஞ்சது ஒரு கோடி ஒரு கோடி உயிர் இறக்குது. மரு அவெல்லாம் தலை குனியணும். இப்படி ஒரு உயிர் வதை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. மன்னிக்கணும், சா சாப்பிட்றவங்கள நம்ம ஒன்றும் குறைக்கா பேசலை, எங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறோம், அது கூட செய்யக்கூடாதா சொல்லுங்க. அதனால் ஒன்றுமே இல்லைங்க. அது நாங்கள்லாம் சிறு பிள்ளையில சாப்பிட்றது தாங்க. அதனால் எந்த விதமான பலகீனம் இல்லை, இவ்வளோ வயசு ஆகியும் ஒரு சின்ன நோய் இல்லை, நல்ல சந்தோஷமாக தாங்க இருக்கும். நல்ல வலிமை உடையவங்க எவரேனும் தாமாக, என்ன எதுலேயுமே எதுலேயுமே குறைவில்லைங்க, நல்லா இருக்கலாம். நீங்கள் கண்டவன் பேச்சு கேட்காதீங்க, அதை சாப்பிட்டா சக்தி வரலாம், அதெல்லாம் இல்லைங்க. நல்ல உடல் ஆரோக்கியமும் உள்ள தெளிவும் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கலாம், மண்ணில் நல்லவனாக வாழலாம். இது சத்தியம். இது சும்மா வாயில சொல்லலைங்க, செயல் அதான் உண்மை. உடனே உயிரும் தன்னுயிர் போல் நினைச்ச இருக்கக்கூடிய அந்த பாங்கு பாருங்க. அந்த கன்றினுடைய துக்கத்தை நீக்கணும். அதற்கு ஒரே நீதி என்ன, தான் அந்த துக்கத்தை பெறணும். ஏன்னா பையன் போயிட்டா எப்படி இருக்கும், ஆனால் அதை பற்றி கவலை இல்லை, நீதி தான் முக்கியம். அதான் மனுவே தன்னுடைய மனு நீதி தன் பெயர்லேயே வச்சுக்கிட்ட மனு நீதி. பின்னாலையில் அவருக்கு மனுநீதின்னு கூப்பிட்ற மனு தான் அவருடைய. இப்படிப்பட்ட அவருக்கு பெரிய தேரெல்லாம் செய்து திருவாரூரில் ஒரு மூலையில் அது பாட்டுக்கு யாரும் போய் பார்க்கறது இல்லை. இவ்வாறு அந்த தேர்ப்பாக அப்படி போய் அந்த மகனை வந்து தேர்ப்பாயிட்டு அப்படி நசுக்கிறார் பாருங்க. அப்படியே மக்களெல்லாம் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. வானவர்களெல்லாம் கற்பக மலர் சொரியிறாங்களாம். உடனே பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா வீதி விடங்க பெருமான் டான்னு மகா மகேஸ்வரனா அப்படியே ஒளிமயமா விண்ணுல நம்முடைய மனு நீதிக்கு மனுநீதி சோழனுக்கு காட்சி கொடுக்குறாருங்க. இப்படி காட்சி கொடுத்த நிமிஷம் இதான் அருமையா இந்த ஒண்டி பாட்டு பாடிடுறேங்க. அந்நிலையே உயிர் பிரிந்த வான் கன்று. அப்ப பார்த்தீங்கன்னா இந்த தேர்ப்பாக இந்த கன்று ஒன்று உயிர் பிச்சு எழுந்துருதுங்க.
ஏன்னா வந்தது அறக்கடவுள் இல்லையா, அந்த கன்று இறந்த கன்று இறஞ்சிருது. அவ்வரசன் மண்ணுரிமை தனிக்கன்று. ரெண்டாவது பாரு, அரசனுடைய அந்த ஒரே மகனான அந்த இளவரசன் எழுந்துடுறார். மந்திரியும் உடன் நிழலும். மந்திரி கூட, ஏன்னா மந்திரி பாருங்க போய் ஐயோ ராஜா சொல்றாருன்னு போய் மாச்சிக்கிட்டாரு இல்லையா, அவர் கூட எழுஞ்சிடுறாருங்க. பாருங்க சிவபெருமான் கருணை. இன்ன பரிசால் என்னடா இது என்ன நடக்குதுடா இங்க என்று அறிந்திலன் வேந்தனும் யாருக்கும். என்ன இது ஒரே அதிசயமா இருக்கு, எல்லாரும் நினைச்சாங்களே அப்படின்னு சொன்னா அது என்ன இந்த வா வார்த்தை தாங்க. முன்னவனே முன்னின்றான் முடியாத பொருளுள்ளதோ. முன்னவனே முன்னே இருக்கும்போது என்னங்க, சிவபெருமானே முன்னால இருக்கும்போது நமக்கு என்னங்க கவலை? இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஆறுதலுங்க. உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை கூத்தனலால் நமக்கு இங்கு உற்றார் ஆருளரோ. நமக்கு எப்போதும் உற்று துணையா இருக்கிறவன் சிவபெருமான். முன்னவனா அவனை வச்சுட்டோம், இனிமே நமக்கு என்ன இருக்குங்க? இந்த வார்த்தை வந்து இது இந்த வார்த்தைக்காக பல பல சொற்பொழிவுகளை நிகழ்த்தலாம். ஒவ்வொன்றிலையும் இதுதான். எந்தெந்த அடியார் அவரை முன்னா வைத்தாங்களோ அவங்க எல்லாம் மிகச்சிறந்த நாயன்மார்களாக ஆகுறாங்க. அதனால் இந்த வரி வந்து பெரிய புராணத்துல ஒரு உயிர் நாடி இது. யாரெல்லாம் பெருமானை முன்னே வைக்கிறாங்க, தன்னை முன்னே வைத்து செயலாற்றுதல் எப்போதும் பிறப்புக்கு ஏதுவாகும். இறைவனை முன்வைத்து செய்யக்கூடிய செயல்கள் மகோன்னதமாக இருக்கும். அதற்கு வந்து ஈடு இணை இல்லாத பெருமையுடையது அது. அதுதான் அப்படிப்பட்டவர்களை தான் சுவாமியே வெளிப்படுத்துறாரு. தன்னை வெளிப்படுத்தாதவனை சுவாமி வெளிப்படுத்தும். தன்னை வெளிப்படுத்துறது முக்கியமா சுவாமி வெளிப்படுத்துறது முக்கியம்னா, சாமி வெளிப்படுத்தினா சாமி தன்னை வெளிப்படுத்துறார். இதுதான் நாயன்மார் வரலாறு நமக்கு கிடைச்சக்கூடிய ஒரு அற்புதமான அப்படிப்பட்ட திருவாரூருடைய பெருமையை நான் சொல்றதுக்கு சொல்லல அடக்க முடியுமான்னு நீங்க யோசிச்சு சொல்லுங்க அப்படிங்கிறார். நம்மளை பார்த்து அவ்வளவு பெரிய ஒரு சேக்கிழார் தன்னை ரொம்ப சிரமப்படுத்திக்கிட்டார். இப்படிப்பட்ட திருவாரூர் பெருமையை நான் என் சொல்லால அடக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது அப்படின்ட்டாருங்க. இப்படிப்பட்ட ஒரு திருநகர சிறப்பு அருமையா சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தமா இந்த இடத்துல வீதி விடங்க பெருமான் திருவாரூரிலே எழுந்தருளி இருக்கின்றார் என்ற ஒரு முதலில் திருவாரூருடைய பெருமையெல்லாம் சொல்லி இந்த திருநகர சிறப்பினை நிறைவு செய்கின்றார். நாளைக்கு தான் திருக்கூட்ட சிறப்பை நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஒன்றொன்றாக திருமலை சிறப்பு, திருநாட்டு சிறப்பு, திருநகர சிறப்பு, திருக்கூட்ட சிறப்பை நான்கு நாளை எண்ணுவோம். சிவாய நம சிவாய.